ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து என்னோட சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குது, ஒரு ஃபிட் இல்லை, ஒரு இறுக்கம் இல்லை உடம்புல, ரொம்ப லூஸாக நாட்டுக்கோழி மாதிரி ரொம்ப தொல தொலன்னு லூஸாக இருக்குது. மற்ற சேவல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஃபிட்டாக அப்படியே ஒரு கம்பீரமாக ஒரு கட்டப்பாறையை குத்தி வச்ச மாதிரி நிற்கும், ஒரு அருவா குத்தி வச்சா அப்படி நிற்கும், அந்த மாதிரி நிற்குது. உடம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கமாக ஃபிட்டாக இருக்குது. ஆனால் நம்ம சேவல் பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நிறைய பேர் ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எடுக்கிற ப்ரீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லூஸாக இருக்குண்ணே, பொல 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 பொலன்னு இருக்குண்ணே சேவல், நாட்டுக்கோழி மாதிரி. எப்படிண்ணே இப்போ உங்ககிட்ட ஒரு சேவல் நிற்குது, நம்ம இந்த கொண்டாரத்த சேவல் பழைய பிரீட் சேவல் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா களத்தில் ஜதைக்கு இறக்கி கொடுக்கும்போதே அதை போட மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அடித்து இறக்க முடியாது. அப்படி ஒரு உடல் அமைப்பு, அப்படி ஒரு ஃபிட்டு உடம்பு. ஏன்னா என்ன அடித்தாலும் வாங்கி நிற்கும், அந்த ஒரு கெப்பாசிட்டி அந்த உடம்பு இறுக்கத்தில் இருக்கும். இதை எப்படி கொண்டு வர்றது, மேனுவலாக நம்ம எப்படி அதை மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ மேனுவல் அப்படின்றது இதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், பட் இருந்தாலும் நம்ம முயற்சியை பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். பொதுவாக சேவல் அப்படின்னு வந்தாலே ஃபிட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாதாரண ஒரு மனுஷர் நிற்கிறதுக்கும் நல்லா தொப்பைங்க பியமாக நிற்கிறதுக்கும் ஒரு ஃபிட்டாக ஒரு நம்ம அதுக்காக ஜிம்முக்கு போய் நல்லா மெடல்லாம் வாங்கி ஸ்டேஜ் ஏறி அந்த கண்டிஷன்லாம் சொல்லலை, நார்மலாகவே ஜஸ்ட் ஒரு ஃபிட்டு, ஒரு டிஷர்ட் போட்டால் அப்படி ஒரு இருக்கும், அந்த மாதிரி ஒரு உடல் அமைப்பு அப்படி இருக்கணும். அப்படி இருக்கும்போது பார்க்குற தோரணை நல்லா இருக்கும், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட், <clears throat> நமக்கே தெரியாமல் நம்ம மனசுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். <clears throat> இதே தான் பார்த்தீங்கன்னா சேவல்லையும் நம்ம சேவல் ரொம்ப லூஸாக இருக்குன்னும் போது நமக்கு ஒரு மனப்பிடிப்பு இருக்காது, நமக்கு இருக்காது. நல்ல லைனேஜாக இருக்கும், நல்ல ஒரு <clears throat> சண்டை போட்டு நல்ல பல வெற்றியை பார்த்த சேவலோட புள்ளியாக இருக்கும். பட் என்னன்னா அந்த ஒரு இறுக்கம் உடம்புல இருக்காது, ரொம்ப லூஸாக இருக்கும். என்னடா இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எதுல முதல்ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்ல தான் ஸ்டார்ட் ஆகும். <clears throat> ஒரு சேவலோட இறுக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கம்பல்சரி ஸ்டார்ட் ஃப்ரம் ப்ரீடிங்ல தான்.
இப்போ ரீசெண்டாக நான் ஒரு தம்பிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த பட்டாவை ப்ரீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு நான் சில டீட்டெயில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பண்ணணும்ப்பா, இந்த மாதிரி பண்ணணும்ப்பான்னு அந்த நம்ம வீடியோலேயே சேனல்லே இருக்குது. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். மேபி அவரோட வாத்தியார் அவருக்கு அப்படி தான் கற்றுக் கொடுத்தாரா என்னன்னு தெரியல. பட் எங்களோட சோக்கு அது கிடையாது, எங்களோட எண்ணமும் அது கிடையாது. என் வாத்தியார் எனக்கு அது கற்றுக் கொடுக்கல. ஏன்னா அது வந்து not for use அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னன்னா இவர் சொல்கிறத பார்த்தா 5 வருஷம் 4 வருஷம் ஆகும் போல இருக்குது ஒரு சேவலேருந்து பொட்டையிலேருந்து ப்ரீட் எடுக்கிறதுக்கு. ஒரு பெட்டை கன்னி பொட்டையாக இருக்குது, ஒரு 2 பேட்ச் வைக்குதுன்னா 3வது பேட்ச்லேயே அது மேலே ப்ரீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்படி அவர் சொல்லியிருந்தாரு, நான் அப்படி சொல்லலை. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப் நான் சொல்லியிருந்தேன். எதுக்காக நம்ம ஏஜ் குரூப் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த ஏஜ் குரூப்பை சொல்கிறோம். அவரோட சோக்கு அது, நம்மளோட சோக்கு இது. ஏன் நம்ம அந்த மாதிரி ஏஜ் குரூப் பார்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரீடிங்லேருந்து தான் எல்லாமே வரும். இப்போ பொட்டை மாதிரி எடுத்துக்கோங்க, பிறவியிலே இருக்கும் அந்த இருக்கும். நீங்கள் நார்மலான சேவலை நீங்கள் கை போடுறதுக்கும் பொட்டை மாதிரியை பிடிக்கிறதுக்கும் ஒரு நம்மள அறியாமலே நமக்கு ஒரு விஷயம் தோணும், என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்றவன். ஏன்னா பொட்டை மாதிரியோட லைனேஜ் அது இருக்கும். அது இன்னும் அதில் ஏஜ் குரூப் பார்த்து நீங்கள் ப்ரீட் பண்ணீங்கன்னா அப்படியே பாறை மாதிரி இருக்கும் சேவல். இப்போ நம்ம நார்மலான சேவலை நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஏஜ் குரூப்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் கரெக்டாக ப்ரீட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அந்த எப்படி சொல்கிறது, இந்த உரப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் ஒரு ஃபிட்டுன்னு சொன்னார். இந்த ஃபிட்டு, இந்த உரப்பு, ஒரு இறுக்கம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மீனிங் தான். இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடிங்லேருந்து தான் வருது. ஸோ நீங்கள் அந்த கரெக்டான ஏஜ் குரூப்பில் எடுக்கணும். எடுத்தால் எதுக்கு நம்ம அப்படி ஃபிட்டு எதிர்பார்க்குறோம் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே சேவல் தான், எல்லாமே சண்டை போடுறதான். நிறைய பேரோட கணிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கிற சேவல் நல்லா பறக்கும், நல்லா முள்ளடிக்கும் அப்படின்றது ஒரு சிலருடைய தாட்டு. நல்லா இறுக்கமாக ஃபிட்டாகிற சேவல் கால் அடிக்கும் அப்படின்றது ஒரு சிலரோட தாட்டு. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அது வந்து 100% உண்மை கிடையாது. ஃபிட்டாக நம்ம எதுக்கு எதிர்பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா களத்தில் களம் எப்படி வேணாலும் மாறலாம், களம் வந்து யாருக்கு வேணாலும் சாதகமாக போகும் அப்படின்னும் போது இப்போ நம்ம ஒரு சேவல் இறக்குறோம் அப்படின்னா அதை எதிரி அடிக்கிறாரு அப்படின்னா அவனே வெறுக்கணும், என்னடா இவன் என்ன அடிச்சாலும் வாங்குறான், என்ன அடிச்சாலும் காமிச்சிக்க மாட்டான், அசர் அடிக்கிறேன் ஈசா அடிக்கிறேன் நின்று வாங்குறான், கழுத்து அரை கழுத்துலேயே அடிக்கும், பட்டார் பட்டார் பட்டார்னு சிஸ்ஸர், இந்த கத்திரிக்கோல் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க, சிஸ்ஸர் ஷாட்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு காலை கோத்து அடிக்கும். என்ன அடிச்சாலும் சேவல் வாங்கி அப்படி கத்தி மாதிரி நிற்கும். நீ என்ன வேணா அடிச்சுக்கிடா, முடிஞ்சா என்ன ஜமீனாக்கப்பாரு, விலகி மட்டும் நான் ஓட மாட்டேன், இங்கே தான் நின்று இங்கேயே உசுர விடுவேன், என்னை அடிச்சு அடிச்சு நீ வேணா டயர்டாகி கீழே விழுந்துருன்ற கண்டிஷனில் சேவல் நிற்கும். அதுதான் ப்ரீடு, அதுதான் ஃபிட்டு, அதுதான் மனப்பிடிப்பு. அந்த ஃபிட்டு வரணும்னா ப்ராப்பரான ஏஜ் குரூப்பில் நீங்கள் ப்ரீட் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபிட்டு வரும். அந்த உடலுடைய இறுக்கம் அது இல்லாமல், அதாவது பிறவிலே ஒரு இறுக்கம்னு சொல்லுவாங்க, அந்த இறுக்கம் வரணும். அது இல்லாமல் நீங்கள் டப்புனி பார்க்கும்போது உடல் இன்னும் கூடுதலாக இறுக்கமாகும். அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி நீங்கள் அந்த இடத்துல ஷாக்கா அடிச்சு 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 இன்னும் இறுக்கமாகும். அது பத்தாது, நம்ம ஃபிட்டுக்காக என்னென்ன பண்ணுவோம், நீச்சல் போடுவோம், கொழுப்பை குறைப்போம், கொழுப்பில்லாத உணவை கொடுப்போம், ரன்னிங் விடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கை போடுறது, தேய்ப்பு. இந்த தேய்ப்பில் நீங்கள் போட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தோல் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ இருக்கும், அதுக்கு உள்ள தசை, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சதை எலும்பு எல்லாமே போகும். அந்த தசையை நீங்கள் திரும்ப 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 தேய்க்க தேய்க்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தசையெல்லாம் இறுகி போய் ஃபிட்டாக நின்றுடும் சேவல். இன்னும் நீங்கள் அதுக்குன்னு ஒரு சில வாகு இருக்கு சேவல் கை போடுறதுன்னு. அப்படி போட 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 என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாகு மாதிரி சேவல் இப்படி நிற்கும் கத்தி மாதிரி. ஸோ இதுதான் வந்து ஃபிட்டு. அதாவது ஃபிட்டில் ரெண்டு இருக்கு. ஒன்று எலும்போட ஃபிட்டு, சும்மா அந்த முதுகு தண்டு நேராக ஸ்பைனல் கார்டு நிற்கிறது ஒரு ஃபிட்டு. உடம்போட இறுக்கம், அந்த சதையோட இறுக்கம், அடி வாங்கி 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 கை போட்டு தேய்ப்பு தேய்ச்சி தேய்ச்சி இன்னும் ஃபிட்டாக நிற்கும். பட் நார்மலான ஒரு சேவல், லூஸாக இருக்கிற சேவல் கை போட்டு இந்த மாதிரி தேய்ப்பு போட்டு என்னால் ஃபிட்டாக்க முடியுமா அப்படின்னா முடியும். பட் 50% தான் முடியும். 100% அது ஃபிட்டாக ஒரு இறுக்கமாக நிற்கணும் அப்படின்னா அது கம்பல்சரி ப்ரீட்ல இருந்து தான் இருக்குது. ஸோ அந்த ப்ரீடை ப்ராப்பராக பண்ணி எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிராயிங் வரைகிறோம் அப்படின்னா அது எண்டு ஃபினிஷிங் கரெக்டாக வரணும்னா அதோட ஸ்டார்ட் கரெக்டாக இருக்கணும். ஸோ அதோட ஸ்டார்ட் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ஃபினிஷிங் பக்காவாக பண்ண முடியும். ஸ்டார்ட்டே கோணையாக போயிடுச்சு அப்படின்னும் போது அதில் நீங்கள் ஃபினிஷிங் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதுதான் விஷயம். ஃபிட்டாக ஆக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீடிங்கை கரெக்டாக எடுங்க, ப்ரீட் சேவலை கரெக்டாக தேர்ந்தெடுங்க, ஏஜ் குரூப் வைஸ் கரெக்டாக ப்ரீட் பண்ணுங்க. கன்னி பொட்டையத்துலேருந்து நல்லா 8-9 வயசு சேவலுக்கு போட்டுடலாமா அப்படின்னா சேவல் இறுக்கமாக இருக்கும், பெட்டை தொலை தொலை தொலைன்னு லூஸாக இருக்கும், எலும்போடைய டென்சிட்டி இருக்காது, எலும்புல பவர் இருக்காது, நரம்போடைய இறுக்கம் இருக்காது. இப்படி இருக்கிறப்ப போடும்போது எப்படி சொல்றது, 100க்கு 20 வர்ற மாதிரி இருக்கும். நம்ம ப்ரீட் பண்றது எதுக்கு இருக்கும் ஃபிட்டுன்னா அடி வாங்கணும். அடிக்கிறது மட்டும் சேவலுடைய வேலை கிடையாது, அடியை வாங்கணும். என்ன அடிச்சாலும் நின்று வாங்கணும். இப்போ ரீசெண்டாக, ஏன்னா நான் சொல்றது பார்த்தீங்கன்னா களம்ன்றது நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கிட்டு போகலாம். ஆனால் களத்தில் போகும்போது களம் எப்படி வேணாலும் மாறும். உதாரணத்துக்கு இந்த போன ஞாயிற்றுக்கிழமை என்னோட சேவல் சண்டை, களம் ஒன்று போச்சு. எப்படி சொல்றது, விட்ட 8 நிமிஷத்துல சண்டை முடிஞ்சிருச்சு. விட்ட கொஞ்ச நேரத்தில் ஆப்போசிட் ஒரு அசர் அடிச்சிருச்சு. அசர் கூட கிடையாது, அது ஒரு தட்டு. அந்த ஏன்னா ஏன் அந்த தட்டுக்கு நம்ம பயந்துட்டோம்னா, நம்ம சேவல் கோரா பட்டா, சின்ன பட்டா, கிட்டத்தட்ட என்ன ஒரு 1.25 வயசு இருக்கும். கதரு நம்ம பழைய லைன் பொட்டமாரியோட பேரை அந்த சேவல். அதோடைய விட்ட கொஞ்ச நிமிஷத்துலயே ஒரு அசர் ஒன்று வாங்கிருச்சு, ஒரு தட்டு ஒன்று வாங்கிருச்சு, உட்காந்துருச்சு. அது ஏன்னா பட்டா அப்படின்னும் போது ஒரு நேம் கூட கூறு கூட வரலன்னும் போது ஒரு சின்ன அசருக்கோ ஒரு சின்ன தட்டுக்கோ பயந்துரும். ஆனா இது அந்த தட்டை வாங்கிக்கிட்டு நின்று 8வது நிமிஷத்துல ஒரு ஃபினிஷிங்கை ஒன்று பண்ணிச்சு. அந்த வீடியோ என்னோட இன்ஸ்டாலேயே நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் களமோட வீடியோ எப்பவுமே போடுறது கிடையாது. ஏன் அப்படி நம்ம போடுறது கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இது நிறைய விஷயத்த நான் அவாய்ட் பண்ணிடுவேன். நம்ம சேவலோட சண்டை யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த தோது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. பட் அதே மீறி ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, இவர் வந்து சும்மா ப்ரீட் பண்ணி ஷோ காட்டுறாரு, இவர் வந்து சண்டைலாம் விடுறதில்ல அப்படி இப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க. பட் நம்ம சொல்கிறோம் ஆயிரம் சொல்லட்டும், அப்படிதான் அவ ஒவ்வொருத்தரோட குணம் அப்படிதான். பட் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், நம்ம அவனுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இருந்தாலும் சரி இப்படி சொல்றானே ஒரு வீடியோ தான் போடுவோமே. ஆக்சுவலா இந்த களம் இப்படி முடிஞ்சது இதனால போடணும்னு நினைக்கல, போட்டு விடுவோம் ஒரு களம் போது கரெக்டாக அந்த நேரம் பார்த்து இது முடிச்சிருச்சு ஃபினிஷிங். சரி இதையே போடுவோம்னு போட்டு விட்டோம். அவன் வாய் அடங்கி போச்சு. ஸோ நம்ம இதுக்கப்புறம் களம் வீடியோ நம்ம போட மாட்டோம், எப்பவுமே போட மாட்டோம். அவன் அப்படி தொல்லை பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ஒரு சின்ன ரூமர் கிளப்பி விட்டதுனால நான் அந்த களம் வீடியோ போட்டேன். உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை தான் என்னோட இன்ஸ்டால போடுங்க, கீழே வேணா நான் லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. அதோட ஃபினிஷிங் அப்படிதான் முடிஞ்சுது தர்மபுரி சண்டை. ஸோ இதுதான் அந்த ஃபிட்டுன்றது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்டில் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கில் பக்காவாக ஃபிட்டு நிற்கும். இந்த ஃபிட்டில் நம்ம ப்ரீட் பண்ணி ஃபிட்டாக நின்று பக்காவாக அப்படியே ஒரு இறுக்கமாக நின்ன சில சேவல்களை வேணால் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக போட முடியுமான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா யூடியூப்ல சேவல் ஃபோட்டோலாம் வந்து இப்போது மேக்ஸிமம் அலௌடு இல்லை. நீங்கள் என்னோட இன்ஸ்டாவில் வேணால் போய் பாருங்கள், நான் அந்த களத்தோட லிங்க்கு போடுறேன். ஜஸ்ட் ஒரு ஃபினிஷிங் மட்டும்தான் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த கலை அதில் இருக்கிற என்னோட எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா என்னோட சேவல்களை எந்த அளவுக்கு ஃபிட்டு ஒரு இறுக்கமாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதில் வேணால் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ உங்களுக்கோட டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.